பெரியப்பா பின்னாடி எங்க மாதிரி இருந்துச்சு அதான் என் குழப்பையே கத்துட்டி ஐயா ஐயா எல்லாரும் வேலை வெட்டி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு என் சொத்துக்கள் எல்லாம் வித்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி துபாய்க்கும் புறப்பட்டு இருந்தேன் பின்னாடி கட்டி புடிச்சு கட்டி கட்டிட்டாங்க அதுக்கு நான் என்ன செய்யறது பின்னாடி பக்கம் இருந்துச்சு அதோ அவங்க அப்பா வராரு அதே சொல்லுங்க என்ன என் பையனை சுத்தி கூட்டம் ஏதாவது வித்த கித்த கட்டுறானா இது உன் பையனா இப்படி ஒரு உனக்கு எம்மே ஏவி விடணுமா ஏவி சாத்தானா என்னையா பண்ணா என்ன பண்ணா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த ரயில புடிச்சு கப்பலை பிடிச்சி துப்பாக்கி போலாலும் இருந்தா

நீங்க இருக்குற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா காரம் முடிக்குடா அந்த ஊட்டு முடிமடைச்ச மாதிரி இவன் துபாய் போனா துபாயே கட்டு போயிருந்தய்யா துபாய்க்கு பொறப்பிட்டீங்களா ஆமா பொறப்பிட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி புடிக்காய்ங்களேன் அப்பனு மகனும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்லயே இல்லையே அப்பா நிம்மதி

எல்லாரும் பணிய வெளிய போடுவாங்க நீ உள்ள போட்டுக்க எவ்வளவு ஆச்சு பனியன குத்துவேன் பணம் எவ்வளவு ஆமா நீ என்ன காசு குடுத்த எப்பவும் கடந்தான எழுதிக்க இந்த வடையில போர்வர்தான் அடாடாடா

நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் இருந்தோமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவு இந்த மூட்டையை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே கொடுத்தது மூட்டையை முருகன் கொடுத்தார அது எப்படி என்ன கேட்டா அங்க கேளுற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால மைக் இருக்கும் அது இல்லங்க முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம் பித்தள பாத்திரம் தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க அதுதான் இது அப்ப முருகா பரட்டுமா நல்லது ஞானி பண்டிதா வரட்டுமா வரட்டுமா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க